நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு அப்துல் ஜப்பார் அவர்கள்.
இன்று இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கின்ற எனது அருமை சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறிக்கொண்டு, எப்போதுமே தொடர்ச்சியாக இஸ்லாமிய அமைப்புகளும் கட்சிகளும் தொடர்ந்து இந்த இஃப்தார் நிகழ்வினை நடத்தி மற்றவர்களை அழைத்து இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகளை நடத்துவது வழக்கம். ஆனால் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நமது அன்பு மாமா உமரபதி சிவன் அவர்கள் தொடர்ந்து இந்த சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அன்னாருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு, தொடர்ந்து இது போன்ற சமூக நல்லிணக்க நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும். எதிர்காலத்திலே காங்கிரஸ்.